Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விஷயம் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான விஸ்வா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஜோன். அருமை அருமை. நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமையாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
மகிழ்ச்சி. சொல்லுங்க.
இந்த பதில் போதுமா?
ஆ
இந்த பதில் போதும். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு ஹாட் டாபிக் எடுத்து வைப்போம். ரெண்டு சப்ஜெக்ட் பேச போறோம். ஒன்னொன்னு இளையராஜா அவர்கள் விவகாரம், இன்னொன்னு அதிமுக பொதுக்குழு. ஃபர்ஸ்ட் இளையராஜா சப்ஜெக்ட்குள்ள போயிடுவோம். அது என்ன எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இப்போ வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலுக்குள்ள இளையராஜா போயிருக்காரு காலையில்.
இசைஞானி மாஸ்டர் இளையராஜா.
ஆமாம், அது வந்து நீங்கள் அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபத்துக்கு பேர் அர்த்த மண்டபம்னு பேர். அர்த்தம்னா பாதி, அது பாதி மண்டபம்னு வச்சுக்கலாம். அது கருவறையினுடைய பாதி தான் அர்த்தம் கிட்டத்தட்ட. ஸோ அந்த
இது அனைத்து தரப்பிற்குமான நேயர் நான் உட்பட கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் அதாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்குள்ளே இவர் வந்து கோயிலுக்குள்ளே போகிறாரு. அப்போ வந்து ஜீயர் சுவாமிகள் அவன்னு சொல்லக்கூடிய அவர்கள் அந்த பூசாரிகள்னு வச்சுக்கலாங்க. அங்கே ஒரு மட ஒரு மடாதிபதி போல் அவங்க புரியுற மாதிரி சொன்னோம்னா அவங்க அந்த கோயில் கருவறைக்குள்ள போகிறோம். இப்போ இளையராஜாவும் கூடவே போகிறார். இளையராஜா வரவேற்று தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இளையராஜா வந்திருக்காருன்னு சொன்னோடனே அவர்கள் வரவேற்று கூட்டிகிட்டு போகிறாங்க.
உரிய வரவேற்பு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கு.
கொடுத்து அவங்க கூட்டிகிட்டு போனாலும் அவங்க பின்னா அப்படியே பின்னாடியே அவர் போயிருந்திருக்காரு. போன உடனே அந்த அர்த்த மண்டபம் சொல்கிறது கருவறைக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த மண்டபம். அது அவர் உள்ளே வந்த உடனே அங்கே இருக்க ஒரு கூட உடன் போயிட்டு இருந்த ஜீயசுவாமி இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து வெளியேற்றப்பட்டு அந்த அர்த்த மண்டபத்தினுடைய எட்ஜில் நின்று அவர் வந்து மரியாதையை வாங்கிட்டு திரும்ப வந்திருக்காரு. இது காட்சி ஊடகங்களில் வெளியில் வந்துடுச்சு. இதுதான் இப்போ சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. அது வந்து என்னன்னா, இளையராஜா அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமாக என்ன பார்வையில் பார்க்கப்படுதுன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மாபெரும் மனிதர் தான் அவர்.
ஆனா அது என்றென்று என்றைக்குமே வந்து அவர் அதை காட்டி கொண்டதில்லை, தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டது கிடையாது.
இல்லை, இன்னைக்கு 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 இது ச இது ஏன் உடனடியாக அதை பற்றிக்கிச்சுன்னா அதுதான் காரணம். சரிங்களா? இப்போ ஆமாம், அப்போ நீங்கள் வந்து கோயில் கருவறைக்குள்ளே வந்து நுழையாமல் தடுக்கிறாங்க, கருவறையில் அர்த்த மண்டபத்துக்குள்ளே.
சரி, அந்த இஷ்யூ இந்த இஷ்யூவோட கனெக்ட் பண்ணிட்டாங்க.
அப்புறம் இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேச்சு போகுதுன்னா, கருவறைக்குள்ளே போய் முயற்சி பண்ணார், கருவறைக்குள்ளே யாருக்குமே அனுமதி கிடையாது, இன்னும் அதை வந்து சக பிராமணர்களுக்கும் கிடையாது அப்படிங்கிறது அவங்க சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்குது.
யாருக்குமே அனுமதி கிடையாது.
அது ஒரு தனி இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால தான் இப்போ வந்து பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளே இருக்கு. நம்ம எப்படி பார்க்குறோன்னா, கோவில் நுழைவு போராட்டத்தெல்லாம் வந்து நாங்கள் தான் நடத்தணும். இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் கேரளாவில் பெரியார் மையம் திறந்து வைத்த போது பேசினாங்க, தமிழ்நாட்டுடைய கோவில் நுழைவு போராட்டங்கள் எல்லாம் வந்து பெரியாரால் தான் நடத்தப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதே போல் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்ச அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறதெல்லாம் புரட்சிகரமான திட்டங்கள் எல்லாம் திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திமுக கொண்டு வருது. அப்போ இப்படி இருக்கும் பொழுது வந்து இது போன்ற அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழையாமல் இருக்கிறது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு குறிப்பாக கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களாகட்டும், அதே போல் பொதுவாக கோயில்களை வந்து இப்படி அனுமதிக்கப்படாமல் இருப்பது அப்படிங்கிறது அது ஏன் சரிப்படுத்தலைங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? கருவறைக்குள்ளே வேண்டாம், கருவறைக்குள்ளே யாரும் போக விட மாட்டாங்க இருக்கும்போது அது வந்து ஒரு கட்டுப்பாடு.
ஏன்னா என்னன்னா அது யார் பூசை செய்கிறார்களோ அவர்கள் தான் போக வேண்டும் அப்படிங்கிற அந்த நியதி தான். ஆனால் தொடர்ந்து நீங்கள் சமூக ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னா, குறிப்பாக திராவிட இயக்கங்கள், கருவறைக்குள்ள நீ வந்து விட மாட்டேன்ற ஒடுக்கப்பட்டவர்களே, கருவறைக்குள்ள விட மாட்டேன்ற, முதல்ல கோயிலுக்குள் முத அப்படிதான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸோ சப்ஜெக்ட் அப்படி திசை மாறி போகுது.
இப்போ கருவறைக்குள் வந்து விட விடலாமா விடக்கூடாதா அப்படிங்கிற இதில் வந்து நீங்கள் வந்து அது எதுக்காக அது வந்துச்சுன்னா, அதில் அதில் மிக முக்கியமான ஒரு பின்னணி இருக்குது. முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குறிப்பாக பழனி தண்டாயுதபாணி முருகன் கோவில் எல்லாம் வந்து பண்டாரங்கள் தான் பூசை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்கள் தமிழ் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் பூசை செஞ்சுட்டு இருந்தாங்க. விஜயநகர அரசர் காலத்தில் வந்தபோது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர், அவர் என்ன பண்ணுறாருன்னா சா ராமப்பையர்னு ஒரு அமைச்சர் வந்து அவர் வந்து பழனிக்கு போகும்போது அவர் பிராமணர், ஒரு தெலுங்கு பிராமணர்னு வச்சுக்கலாம். அவர் அங்கே போய் அந்த திருநீர் வாங்கும்போது பண்டாரத்தார் கையில் நான் திருநீர் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராமணரை கூப்பிட்டு வந்து பூசைக்கு வைக்கிறார் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில். அதுலேருந்து தான் கோயில்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் நுழைவே வருது. அதற்கு பிறகு பண்டாரத்தார் வெளியே நிறுத்திட்டாங்க. யார் பூசை பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. ஸோ இதுதான் அப்போ அப்போ பண்டாரத்தார் என்கிற இங்கே இங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் அவர்கள் பூசை செய்து கொண்டிருந்த மக்களை நீங்கள் கருவறைக்குள்ளே விடாமல் விட்டீங்க அப்படிங்கிறது அதனுடைய பிரச்சனை. ஒடுக்கப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ளே நுழைய விடாமல் தடுத்தாங்க அப்படிங்கிறது இன்னொரு பிரச்சனை. அப்போ ரெண்டு பிரச்சனையும் அதை பார்க்கணும் நம்ம. அப்போ ஒடுக்கப்பட்ட மக்களை நேரடியாக கருவறைக்குள் வந்து நுழையணும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் அல்ல அது. அந்த ஒருவேளை ஒடுக்கப்பட்ட மக்களை பூசை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயிலிருந்தும் ஒரு வெளியேற்றப்பட்டு பிராமணர் உள்ள போயிருக்காங்க. என்ன அந்த காலத்தில் எல்லாருமே அவங்க அவங்க சமூகத்துக்கு அவங்கவுங்க பூசை பண்ணுவாங்க. இன்னும் குலதெய்வம் கோயில்களில் பூசை வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் பண்ணுறாங்க. குலதெய்வம்னாலே வந்து ஒரு க ஒரு சாமி வந்து கிட்டத்தட்ட பத்து சாதி மக்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்கும். அதனால அவங்க அவங்கள யாரோ ஒருத்தர் வந்து ஒப்படைச்சிட்டாங்க, நீங்கள் பூசை பண்ணணும். அப்போ வெளியால் போய் பூசை பண்ண முடியாதுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து ஒரு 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 கட்டுப்பாட்டுக்காக அது வந்து அதனுடைய அது கட்டமைப்புங்கிறத விட யார் பூசை பண்ணுறாங்களோ அவங்கள பூசை பண்ணுறதுக்காக நம்ம அப்பாயின்மெண்ட் அப்பாயின்ட் பண்ணியிருக்கோமோ அவங்க தான் உள்ளே போகணுங்கிறது தான் சிம்பிள், வேற ஒன்றும் இல்லை.
அது ஒரு கட்டமைப்பா வச்சிருக்காங்க, சூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆனால் இது என்ன ஆச்சுன்னா, இந்த திராவிட இயக்கங்கள் கட்சியில் இதை பற்றி தெளிவுபடுத்தாமல் எல்லாத்தையும் வந்து அது சின்னஞ்சிறுசுல அடுத்தடுத்து வராங்க பார்த்தீங்களா தலைமுறையில். அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க, கோயிலுக்குள்ளே நம்ம விட மாட்டேன்ட்டான், கருவறைக்குள்ளே நம்மளை விட மாட்டேன்ட்டான்னா என்ன ஆகுது அப்படின்னா இதை தெளிவே படுத்தலை, சரிங்களா. இப்போ வந்து என்னென்னா இளையராஜா அவர்களை கருவறைக்குள் விடலை அப்படின்னா அது அது வந்து சரியான வாதம் இல்லை. அது கருவறைக்குள்ளே அவங்க சக பிராமணர்களே போகக்கூடாதுன்னு இருக்கிறதுனால, ஆமாம், அது அதனால் அது ச பிராமணர்கள் இல்லை, ஆக்சுவலாக வந்து சக பூசாரிகள் தான் சரியாக சொல்லணும், சரிங்களா.
யாருக்குமே அனுமதி இல்லைன்றது
அது பிராமணராகவும் இருக்கலாம், மற்ற கோயில்களில் வந்து அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பூசை பண்ணுறாங்க, பூசாரிகளை தவிர யாரும் உள்ளே போகக்கூடாதுங்கிறது அடிப்படை. ஸோ இவர் அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே விடலை அப்படிங்கிறது அப்போ கேள்வியாக இருக்குது. அந்த அர்த்த மண்டபங்கிறது கருவறைக்கு வெளியே இருக்கக்கூடிய மண்டபம், அதுலேயே அந்த எட்ஜில் நில்லு அப்படின்னு சொன்னது சொன்னதான் நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. காரணம் என்னென்னா, இளையராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவரை ஒரு ச ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய மக்க மகனாக பார்க்க வேண்டியதே இல்லை. காரணம் என்னன்னா, எல்லா ஒடுக்கப்பட்ட மக்களுமே ஒரு காலத்தில் மிகச்சிறந்த அறிவாளிகளாகவும், அதாவது குறிப்பாக பறையர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வந்து மிகச்சிறந்த அறிவாளி அறிவாளிகளாக இருந்தாங்க. வானியல் அவங்களுக்கு தெரியும், இலக்கியம் படைச்சிருக்காங்க, குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோதிடம் அறிந்தவங்களா இருக்காங்க. குறிப்பாக தஞ்சாவூரில் பெருவ இந்த பெருவுடையார் கோவிலை கட்டிய கட்டின போது ராஜராஜ சோழனுடைய அந்த அவருடைய பணியில் இருந்த பறையர் ஒருவருக்கு ராஜராஜ சோழன் பெரும்பறையன் அப்படின்னு பட்டம் கொடுத்திருக்காரு.
ஓ
கல்வெட்டு இருக்கு. அப்போ நீங்க எப்படிப்பட்ட ஒரு வந்து கல்வெட்டு இருக்கு, கல்வெட்டுல வந்து இருக்கு.
ஓ அதற்கான கல்வெட்டு இருக்கா?
அதே போல அவருக்கு வந்து சவரம் செய்த நாவிதருக்கு வந்து ராஜராஜ பெரும் நாவிதன் பட்டம் கொடுத்திருக்காரு. அப்போ அதுல வந்து அப்ப எவ்வளவு உயர்ந்த ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. காலப்போக்கில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக அழுத்தங்களுக்குள்ள அவர்கள் வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டு ஒடுக்கப்பட்டாங்க. எல்லா நாட்டு இப்போ நம்மளே ஒடுக்கப்பட்டவங்க தான். நீங்க வந்து ஒரு மேல் ஆதிக்கம் பண்ண செய்யக்கூடிய ஒரு சமூக சமூகத்துல நம்மளாம் ஒடுக்கப்பட்டவங்க தான். நம்ம அது நம்மையும் விட பிற ஒடுக்கப்பட்டவங்க இருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்ட திருவாங்கூர் சமஸ்தானத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, ஒருவர் வந்து எவ்வளவு தொலைவுக்கு நிற்கலான்னு இருந்துச்சு. இந்த ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்க நிற்கணும்.
ஓ அந்த டிஸ்டன்ஸ்குள்ள தான் நிக்கணும். ம்.
அப்புறம் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரங்க வந்து பார்க்கவே கூடாது, கண்டால் தீட்டு, செவுத்துக்கு அந்த பக்கம் இருந்தால் பேசணும். சாமி வந்திருக்கேன் சாமி.
ஆனா அன்று இருந்த அந்த காலகட்டம், அந்த தீட்டு இது போன்ற வார்த்தைகள் வந்து இப்போ அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குல்ல?
அது காரணம் என்னன்னா, நீங்க வந்து திருவாங்கூர் சமஸ்தானத்துல வந்து அது அப்படி இருந்த அது இருந்த போது அது எதிர்த்து வந்து மிகப்பெரிய ஒரு தொடர் போராட்டங்களை நடத்தி, குறிப்பாக நாடார் சமூகம் என்று சொல்றோம் இல்லைங்களா, அவர்கள் தான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அவங்க. அதுல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வைகுண்டர் என்று சொல்லக்கூடிய ஐயா வைகுண்டர் இருக்கு இல்லைங்களா, ஐயா தான் வந்து மிகப்பெரிய தொடர் போராட்டங்களை நடத்தி அந்த சமூகம் என்று உலகின் ஒரு மிகச்சிறந்த ஒரு வந்து சமூக நீதி அமைப்புல வந்து நிற்குது அது ஐயா வைகுண்டருடைய அந்த பெருமுயற்சி, சரிங்களா. அதனால் அது அதற்கு பிறகு இவங்கெல்லாம் பின்னாடி தான் வர்றாங்க. சமூக நீதி கட்சியில் அதை பற்றி பேசணுங்களா பிற்காலம் ரொம்ப க பிற்காலத்தில் அதான் ஏற்கனவே அவங்க வந்து மிகப்பெரிய இது பண்ணிட்டாங்க வச்சுக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அப்படிலாம் இருந்திருக்கு இந்த தீட்டு க தீண்டாமை. அப்போ அதனுடைய வடிவமாகத்தான் நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ தொடுக்கப்பட்டவர்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. எப்பொழுது இந்த வடவேத பிராமணர்கள் ஆரியர்கள்னு சொல்லக்கூடிய அவங்க கோயிலுக்குள்ளே பூசை செய்ய வந்து அவர்கள் உள்ளே போயிட்டு இங்கிருந்த தமிழ் மக்கள் எல்லாம் வெளியே விரட்டி விட்டாங்களோ அதன் பிறகு யாருமே உள்ள வரக்கூடாது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், பறையர் மக்கள், அதே போல அருந்ததியர் மக்கள் உள்ளிட்ட பலர் எல்லாமே வச்சுக்கலாம். ஒடுக்கப்பட்ட மக்கள் ஒரு பெரிய பட்டியல் வருது, அவங்க அவங்களெல்லாம் உள்ள விடக்கூடாதுங்கிற அதுக்கு பிற்காலத்தில் அது ஒன்று வந்துச்சு. இதையே எல்லா சாதிக்காரர்களும் உயர் மேல் சாதிக்காரர்களும் பின்பற்ற தொடங்கினாங்க. அந்த கோயிலுக்குள்ள அவங்களாம் தண்ணி புழங்காத சாதி என்றெல்லாம் வந்து வந்து கொங்கு மண்டல பக்கம் சொல்லுவாங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு டவுட்டு, தண்ணி புழங்காத அப்படின்னா என்ன? ஏன்னா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் தெரியல, எனக்கும் தெரியல, அதை நான் சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா, அது
நான் இது எல்லாருக்கும் புரியுற மாதிரி அது என்ன வார்த்தை? ஏன்னா நம்ம தண்ணி புழங்காத கேள்விப்படாதது.
இது வரைக்கும் நீ கேள்வி இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒன்றா இருக்கு. சரி,
சரி, எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சவங்கலாம் சொல்ல முடியாதுல்ல.
நீங்க தண்ணி குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை கூட வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை.
ஓ okay okay okay.
அப்படிப்பட்டது, அப்படிப்பட்ட மிக மோசமான ஒரு சாதிய கொடுமை.
பட் சென்னையில இந்த மாதிரி வார்த்தைகள் கேட்கறதுக்கும் மற்ற ஊர்கள்ல அது விஷயங்களா?
புதுசாக இருக்கும், புதுசாக இருக்கும். ஸோ எப்படி ஸோ இதனுடைய பின்னணியில தான் நீங்கள் இதை பார்க்கணும். அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த கோவில் என்கிறது ஆண்டாள் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பக்தை, சரிங்களா? அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சாதி மதத்தை எல்லாம் முன்னிறுத்தி முன்னிலைப்படுத்தின மாதிரி இல்லை, மிகச்சிறந்த ஞானி ஆண்டாள் அவர்கள். ஸோ அப்போ அந்த அப்படிப்பட்ட கோவிலில் வந்து குறிப்பாக நீங்கள் இந்த பிராமணர்கள் நுழைவுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில்களிலும் வந்து இப்போ குறிப்பாக ஆண்டாள் வந்த பாசுரங்கள் வந்து மிகச்சிறந்த பாசுரங்கள். அதை பக்தியை மட்டுமே நிறுத்திட முடியாது, மிகப்பெரிய மெஞ்ஞான கருத்துக்களை உள்ளடக்கியது. அந்த பாடல்களை பாடக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் அல்லாதவர்களாக தான் இருந்தாங்க, புரிஞ்சுங்களா? ஒரு காலத்தில் அவங்க வந்து அர்த்த மண்டபத்தில் முன்னாடி நின்று தான் பாடுவாங்க. இன்றும் கூட ஓதுவார்கள் என்று தமிழில் இருக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களில் வந்து தேவாரம் திருவாசகத்தை பாடுவாங்க. இன்னைக்கு பூசை பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வெளி இப்போ வந்து கருவறைக்கு வெளி நின்று பாடுவாங்க. அப்போ இதைத்தான் வந்து நம்ம சிதம்பரம் கோயிலில் வந்து ஓதுவார்கள் போகும்போது ஓதுவார்கள் வந்து மேலே நின்று பாடக்கூடாது, கீழே நின்று பாடுன்னு சொல்ல வந்தது. ஆக இப்படி இறைவரை வந்து வழிபடக்கூடிய இசைக்கலைஞர்கள், ஓதுவார்கள், இவர்களெல்லாம் கருவறைக்கு வாசலே நின்று வந்து இறைவரை பாடியது வழக்கம். உள்ளே வந்து தமிழ் பண்டாரத்தார்கள் பூசை செய்து கொண்டிருந்தது வழக்கம்.
வழக்கம் இதெல்லாம்.
இதெல்லாம் வந்து விஜயநகர பேரரசு காலத்தில் பிராமணர்கள் உள்ளே போனதுக்கு ஒரு பண்டாரத்தார் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இவங்க பாட்டு பாடுறவங்களும் உள்ளே வரக்கூடாதுட்டாங்க. இவர்கள் சமஸ்கிருதத்தில் வந்து பூசை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ எனக்கு இதுல ஒரு சின்ன டவுட்டும் இல்லை, ஒரு வரலாற்று கதை இருக்கு, கூறப்படுவது உண்டு. இளையராஜா அவர்கள் வளரும் பொழுது அவருடைய நன்கொடையை வந்து பெற்றுக்கொள்வார்கள், சில கோயில்களுக்குள் அனுமதி இல்லை அப்படின்ற ஒரு பேச்சு உலா வந்தது உண்டு. அதே போன்று சந்திரபாபு, பழைய நடிகர் சந்திரபாபு அவர்கள் வந்து அவர் வந்து ஒரு ரோமன் கத்தோலிக்கர், அவர் அவரை வந்து சர்ச்சுக்குள்ள அனுமதிக்கல, அவர் வந்து கூத்தாடி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்க இப்படின்ற பழைய வரலாறு வந்து சில பேர் சொல்லி கேட்டது உண்டு. இதெல்லாம் எப்படி அது?
நிறைய இருந்திருக்கு, நிறைய நிகழ்வுகள் நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு.
இது உண்மைகள் தான்.
பட் இளையராஜாவுக்கான ஆதாரங்கள் நமக்கு சான்றுகள் இல்லை. ஏன்னா அவர் எல்லா கோவில்களுக்கும் பண்ணியிருக்கார். திருவண்ணாமலை கோயிலுக்கு
இல்ல, அவரு தன்னை வேற எந்த தான் வந்து இந்த வட்டத்துக்குள்ள இருக்கிறவரும் அவர் எங்கேயும் காட்டிக்கிட்டது கிடையாதுல்ல.
இல்லைங்க. அதுதாங்க மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்போ இவங்க வந்து ஒரு காலத்தில் சொன்னாங்க இந்த மாதிரியான தீண்டாமைகள் இருந்துச்சுன்னு சொல்கிறேன், சரிங்களா? அது வந்து குறிப்பு குறிப்பாக இந்த வடவேத பிராமணர்கள் கோவில்களுக்கு நுழைஞ்சு
ஆனா இதுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க, அவரோட பணம் மட்டும் வேண்டும், அவரை உள்ள அனுமதிக்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு பாப்புலர் கோயில்ல தடை செஞ்சுதான் ஆனா உள்ள விடலைன்னு ஒரு ப்ராப்ளம் வந்ததா புக்ல படிச்சிருக்கேன்.
அது ஆமாம் உண் உண்மை உண்மை அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இப்போ நீங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இளையராஜா என்பவர் இவர்கள் என்ன காரணத்திற்காக வந்து உள்ளே வரக்கூடாதுன்னு கேட்டோம்னா, இல்லை இல்லை அவங்க வந்து ஒரு காலத்து பிராமணர்கள் சொன்னது. ஆக்சுவலாக பிராமணர்களுக்கு தமிழ் கோவில்களில் வந்து நீங்கள் உள்ளே வந்து நான் சொன்ன மிகவும் நானூறு ஆண்டுகளுக்குள்ளதான் உள்ளே வந்தாங்க, சரிங்களா? அப்போ பாடிய ஓதுவார்களை வெளியேற்றி விட்டு பண்டாரங்களை வெளியேற்றி விட்டு இவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர்கள் வைப்பது தான் சட்டம். அப்போ எல்லாத்தையும் வந்து ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ளே வரக்கூடாது, தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே வரக்கூடாது என்கிற சட்டத்தில் கொண்டு வந்தாங்கிறது தான் பிரச்சனை. அதற்கு எதிராகத்தான் ஆலய நுழைவு ஆலய நுழைவு போராட்டம் நடந்துச்சு. கோவில்களுக்குள் நாங்கள் வந்து வருவோம் அப்படிங்கிற போராட்டமெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி நடைபெற்று அந்த தமிழ் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் இருக்குது. ஆனால் இன்று வரைக்கும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அர்த்த மண்டபத்துக்குள் கூட வந்து இளையராஜாவை நுழைய முடியாதவாறு இந்த தமிழ்நாட்டினுடைய அமைப்பு, கோவில் அமைப்புகளை இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகள் வைத்திருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இளையராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஞானி, இசை ஞானி மட்டுமல்ல, ஒரு மெய்யியல் ஞானியும் கூட.
இசை தேவன்.
இசை தேவன் கூட, அதை தாண்டி மெய்யியல் ஞானி அவர், சரிங்களா?
ம்.
சித்தரியல் ஞானி அவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பிராமணர்கள் என்று நாங்கள் ஆச்சாரமாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களை விட அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்வான குணங்களை கொண்டவர். அப்போ அப்படிப்பட்டவங்களை கூட நீங்கள் வந்து அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழையாம வெளி நில்லுன்னு சொன்னீங்கன்னா என்ன பொருள்ல சொல்றீங்க? அதான் இப்போ அதான் அதான் இப்போ கேள்வி.
அதுக்கு விளக்கம் வேணும். ஆ.
இந்த சர்ச்சையினுடைய ஏன்னு காரணம்னு கேட்டீங்கல்ல, இதுதான் நம்ம கேள்வி. அப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கமான ஒரு மனிதரை கூட நீங்கள் வந்து அனுமதிக்க மாட்டேன்றீங்கன்னா அப்போ அவரை நிறுத்தி வைப்பதற்கு உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய, உங்கள் புத்தியில் இருக்கக்கூடியது அவர் சாதி தானே. அதுதான் இப்போ பிரச்சனை. அதைத்தான் இப்போ வந்து எல்லாரும் சர்ச்சைக்கு உள்ளாக்குறாங்க. இப்போ கோயில் நிர்வாகம் என்ன சொல்லிச்சு, கருவறைக்குள் நுழைவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் கருவறைக்குள் மட்டுமே, கருவறைக்குள் நுழையில பற்றி யாருமே கேள்வி எழுப்பல. அர்த்த மண்டபத்துக்குள்ளே ஏன் நீங்கள் வந்து உள்ள விடலைங்கிற கேள்வி தான் நமக்கு வருது. அது ஸோ இதுதான் இப்போ சர்ச்சையாக இருக்குது. இதெல்லாம் நான் என்ன சொல்லணும்னா, தமிழ்நாட்டில் உண்மையிலேயே இப்படி இல்லைங்க. இந்த கோவில்களுக்குள் பிராமணர்கள் உள்ளே நுழைவதற்கு முன்பு வரையிலும் அப்படி கிடையாது.
யார் வேண்டுமானாலும் எப்பொழுது வேணாலும் போலாம்.
பெருவுடையார் உலகத்துக்கு உலகத்துக்கே மிகச்சிறந்த கோயில் பெருவுடையார் கோயில். அதுல வந்து கல்வெட்டுல ராஜராஜ சோழன் தஞ்சை தஞ்சை பிரகதீஸ்வரன் கோயில் சொல்றீங்களா, அதைத்தான் பெருவுடையார் கோயில்னு சொல்றோம். தஞ்சாவூர் கோவில்ல ராஜராஜ சோழன் ராஜராஜ பெரும்பறையன்னு வந்து பட்டம் எழுதி வச்சிருக்காரு. அப்ப கோயிலுக்குள்ள விடாமையா இருந்திருப்பாங்க.
இதற்கு மேல வேற என்ன சான்று வேணும்?
ஆஹ் அப்புறம் நீங்க அப்படி இருந்த ஒரு சமூகத்துல வந்து நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க வந்து இவங்கெல்லாம் சூத்திரர்கள், இவங்கெல்லாம் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, அப்புறம் வந்து கருவறைக்குள்ள வந்து பூசை பண்ணிட்டு இருந்த பண்டாரத்தானே வெளியில போக சொல்லணும், நாங்க தான் உள்ள போவோம் அப்படின்னு எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிய இந்த அரசியல் தான்.
ம். இது ஒரு காமன் மேன் கேள்விதான். சாமிக்கு ஸ்பெஷல் பாஸ், விஐபி பாஸ் வாங்கிட்டு போறவங்களுக்கு உடனடியா இன்ஸ்டன்ட் ப்ராப்ளம் சால்வ் பண்ணி வைப்பாங்க. அப்ப லைன்ல அவர் கணக்குல நிக்கிறவங்கள அதெல்லாம் எப்படி? ஏன்னா நீங்க அதை பத்தி நிறைய ஆராய்ச்சிகள் விஷயங்கள் பேசுவீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து இவங்க கமர்ஷியலாக பண்றாங்க. இந்த இந்து சமய அறநிலையத்துறையே Hindu சமய அறநிலையத்துறையே கமர்ஷியலாக பண்ணும் போது தனியார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
Completely commercial.
அதையே தனியார்கள் இப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பணக்காரங்கிட்ட இருந்து நல்லா பிடுங்கிறதுக்காகவும் ஏழைகிட்ட இருந்து கொஞ்சமாக பிடுங்கிறதுக்காகவும் பண்ண உத்தி தான் இது. அரசாங்கமே பண்ணுது கோவில் வருமானத்திற்கு அப்படின்னு.
ம்.
இது அப்போ நீங்கள் வந்து இந்த ஏற்றத்தாழ்வை யார் கொண்டு வர்றது?
அரசு கொண்டு வருதுன்றீங்க.
அறநிலைத்துறை கோவில்களில் V I P pass, fast track pass,
அது எந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு குறிப்பிட்டு நம்ம குற்றம் சொல்ல முடியாது.
அது அதெல்லாம் கிடையாது. நம்ம அதெல்லாம் இல்லை, அது வந்து எந்த அறநிலைத்துறை, அதெல்லாம் அறநிலைத்துறை எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி.
கொண்டு வந்துட்டாங்க. ம்.
அப்போ நீங்கள் வந்து இது ஏற்றத்தாழ்வு நீங்கள் தானே பக்தர்களுக்கு கடவுளாக நுழைச்சாரு, இவங்க இவங்க நுழைக்கிறாங்க. இதில் கடவுளை குறை கூறி என்ன பண்றது? அந்த சமூக ஊடகங்களில் வந்து இந்த திராவிட பெரியாரிய பின்பற்றாளர்கள் சொல்லிக் கொள்ளக்கூடியவங்க இதை அரசை நோக்கி கேள்வி கேட்க மாட்டான், சாமி திட்டிட்டு வந்துருப்பான்.
ம். ம்.
புரிஞ்சுங்களா? அப்ப அவன் எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கையாளர் இருக்கா பாருங்க. நேரா அரசாங்கம் கொண்டு வந்து கமர்ஷியல் இது.
ஆ.
இப்போ இதைத்தான் வடலூர்ல கொண்டு வர விரும்புறாங்க. அதனாலதான் நாங்கள் வந்து எதிர்த்து போராடுறோம்.
போராட்டம்லாம் பண்ணீங்க.
வடலூர் வந்து அங்க அந்த பெருவெளி தலம் என்பது சாதி சமயமற்ற, இன வேறுபாடற்ற, ஆண் பெண் வேறுபாடற்ற, பாலின வேறுபாடு கூட இருக்கக்கூடாது. அப்படி அங்கே உள்ளே எல்லாரும் வரலான்றாங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு சர்வதேச மையம் கட்டுறோன்னு ஒரு கட்டடத்தை கட்டி கியூவில் விட போறாங்களாம். அது அது வந்து வரிசையில்.
ஸோ அதுவும் கமர்ஷியல் ஆகுது.
ஆமாம், அதில் வந்து அடுத்த ஏற்கனவே வந்து விவிஐபிக்குன்னு ஒரு தரிச தரிசனம் போடுவாங்க. அப்புறம் இதே தரிசனத்தை கொண்டு வராங்க இதே முறை. அப்போ கோவில்களில் அறநிலையத்துறை தான் இது வந்து ஏற்றத்தாழ்வை உண்டாக்குது. உண்மையில் இந்த பகுத்தறிவுவாதிகள் வந்து எதிர்த்து சண்டை போட வேண்டியது அரசாங்கங்கிட்ட, கடவுள்கிட்ட கிடையாது. கடவுளை திட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க இவங்க. அப்போ இவங்க தான் உலகத்திலே மிகப்பெரிய மூட நம்பிக்கையாளர் நம்ம பார்க்குறோம். ரெண்டு பேர் தாங்க. ஒன்று கோவிலுக்குள் இருக்கக்கூடிய அந்த வடவேத பிராமண பூசாரி ஏற்றத்தாழ்வை கொண்டு வர்றார். பண்டாரங்கள் வெளியில போங்கடா, சூத்திரங்கள்லாம் கோயிலுக்கு வெளியில போங்கடான்றாங்க. அரசாங்கம் என்ன வந்து நீ விஐபி தரிசனம், விவிஐபி தரிசனம், சாதா தரிசனம் அப்படின்னு கொடுக்குது. இதுதான் வேறுபாடு. கோயிலுக்குள்ள போ, ஆனா நீ வந்து காசு இல்லையா ரெண்டு நாள் உட்கார்ந்து போ, காசு இருக்கா பார்த்துட்டு போயிட்டே இரு.
இல்லை இல்லை.
அமைச்சரா அடுத்த செகண்ட் வந்து பாரு. இப்போ வந்து ஆன்லைன்ல வந்து வீட்டுல இருந்தே பூசை பண்ற அளவுக்கு வந்துருச்சு.
ஓகே
ஸோ இந்த ஏற்றத்தாழ்வுல இறைவனுடைய இது கிடையாது, கடவுள் கிடையாதுங்க.
ஓகே
தமிழ் சித்தர்கள் வந்து நீங்க தெள்ளத்தெளிவாக சொல்றாங்க, சுட்ட சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்றாங்க. கறி செய்கிற அந்த சட்டுவத்துக்கு வந்து அந்த கறி வாசம் தெரியுமாயா? அது மாதிரி நீ கல்லை வச்சு நீ வந்து தண்ணி ஊற்றி சாமி கும்பிடுற, அந்த கல்லுக்கு தெரியுமா அது நீ என்ன பண்றீங்கன்னு கேட்குறாங்க. அதனால அது காரணம் என்னன்னா, அந்த அது அதுக்கு அதுக்கு பொருள் இருக்குது. அந்த வழிபாட்டுக்கு வந்து ஒரு பின் பின்னணி காரணம் இருக்கு. ஆனால் அதையே நீ கடவுளா நினைச்சுக்காதேன்னு சொல்றாங்க. அதுதான் அடிப்படை.
ஓகே. இப்போ coming back to politics, A D M K பொதுக்குழு அடிச்சு விரட்டுவோம் திமுக ஆட்சியை, இரநூறுக்கு மேல வெற்றி பெறுவோம்.
ம்
அதாவது எடப்பாடியோட நீண்ட நாட்களுக்கு பிறகு அவரோட பேச்சு வந்து கொஞ்சம் எனர்ஜி லெவல் ஏறி இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நீங்க நான் தொடக்கத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் ஐந்து ஆண்டுகளை நிறைவு செஞ்சார்ல, அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்கேன் நான்.
ம்.
அது யாரும் வந்து ஏன்னா இந்த ஊடகங்கள் எல்லாம் வந்து என்னன்னா முன்கூட்டியே திட்டமிட்டு ஒரு டாபிக் எடுத்துட்டு பேசுறாங்க. நம்ம அப்படி பேச முடியாது. என்ன ஃபேக்டோ அதை தான் பேசணும். அதிமுக இது வரைக்கும் எந்த பிளவுமே ஏற்படல, புரிஞ்சுங்களா? தலைவர்களுக்குள்ள வந்து தலைமைகளுக்குள்ள ஓபிஎஸ் சிபிஎஸ்ன்னு வந்து இப்போ இது வந்துச்சே தவிர தொண்டர்கள் மத்தியில் வந்து பெருசாக பிளவோ கூட்டம் கூட்டமாக வெளியில போய் வேற கட்சியில சேரத நடக்கல.
ஆனா சமீப நாட்களாக வந்து ஒரு சீனியர்ஸ் மத்தியிலையும் எடப்பாடி அவர்களுக்கும் வந்து இந்த சசிகலாவை கொண்டு வரணும், அப்புறம் ஓபிஎஸ் உள்ள கொண்டாடணும், இவங்களெல்லாம் உள்ள கொண்டு, இது இன்னொரு பக்கம் பிஜேபி ப்ரெஷரு, இப்ப வர எலெக்ஷன்ல வந்து கட்சி சின்னத்தை முடக்கிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல இருக்கும்போது இந்த பொதுக்குழு வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட்டது. இந்த இதுல வந்து அவரோட ஸ்பீச் வந்து வேற லெவல்ல இருந்தது, அது வேற விஷயம். ஆனால் உட்கட்சி பூசல் இருந்தது உண்மைதானே
இப்போ இதே வந்து உட்கட்சி பூசல் வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்குமே இருக்கிறதா இருந்துச்சு.
இருந்தது.
ஆனால் நேற்று வேலுமணி அவர்கள் வந்து எடப்பாடி உயர்த்தி பேசிட்டாரு, சரிங்களா?
ம்.
சி நீங்கள்
அது லாஸ்ட் ஒரு பிரஸ் மீட்ல வேணா பக்கத்துல தான் நிக்கிறாரு, அவர் கேட்டு பாருங்கன்னு அங்கேயே ஒரு
நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க. நம்ம நம்மகிட்ட ஒரு ஒரு பொது புத்தி காமன் சென்ஸாக மக்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னா, ஒரு கட்சிக்குள்ளே வந்து ஒரு தலைமை சொல்லிச்சுன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் யாரும் மூச்சே விடக்கூடாது, யாரும் வந்து சின்ன சலசலப்பாயிட்டால் கட்சியை உடஞ்சி போகிற மாதிரி அப்படிங்கிற ஒரு க தவறான கண்ணோட்டம் இருக்குது. ஒரு கட்சிங்க ரெண்டு பேர் இருந்தாலும் கருத்து வேறுபாடு இருக்கும். ஏன்னா எனக்கும் உங்களுக்குமே கருத்து வேறுபாடு வரும், சரிங்களா? அதை நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டோம்னா உடனே வந்து ஆஹா பிரிந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நண்பர்களாக இருந்தவர்கள் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது போல தான் கட்சிக்குள்ளே அவங்க வந்து கேள்விகள் கேட்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பதில் சொல்லலாம், அதிருப்தி ஏற்படலாம், ஒரு வாரம் பத்து நாளைக்கு பேசாமல் கூட இருக்கலாம். ஆனாலும் கடைசியில் தேர்தல்னு வரும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒன்று சேர்ந்து வந்து செயல்படுவதுங்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று. நம்ம எந்த கண்ணோட்டத்தில் இதை பார்க்கணும்னா, இவர்கள் தலைவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. அது நாளைக்கு மாற்றிக்க போகிறாங்க, பிடிக்கலன்னா ஒருத்தர் வெளியில போக போறார். தொண்டர்கள் வெளியில போனாங்களா தான் என்னோட கேள்வி. பல்க் பல்காக வந்து பத்தாயிரம் பேர் ரெண்டாயிரம் இருபதாயிரம் பேர் இப்போ ஏதாவது திமுக சேர்ந்துட்டாங்களா? அப்போ தொண்டர்கள் வந்து இன்னும் வலிமையோடு இருக்காங்க. அப்போ அதை முதல்ல பார்க்கணும். அந்த அடி
அந்த காட்சியை என்னைக்குமே பார்த்தது இல்லையே.
அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல், போன தேர்தலில் வந்து அடுத்த வந்து வெற்றிகள் பெறுவார்னு நினைச்ச நினைக்க நினைச்ச போது அவர்கள் பின்னடை சந்திச்சாங்க. குறிப்பாக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கவனமே செலுத்தலை, அவர்கள் பெரிய இதாக எடுத்துக்கல.
அதை அவங்க சீரியஸா எடுத்துக்கலாம்.
ஏன்னா அதுக்கு செலவும் பண்ண பண்ண வேண்டியதில்லை, அதனால கூட்டணிங்க வந்து உருவாக்க வேண்டியதில்லை, விட்டுருவோம் அப்படின்ட்டு அமைதியாக ஒதுங்கிட்டாங்க. ஜஸ்ட் போட்டு
ஸோ அதனாலதான் திமுக வெற்றி பெற்றதுன்னு சொல்றீங்களா? அவங்க அசால்ட்டா விட்டதுனால தான் நாற்பதுக்கு நாற்பது.
ஆமாம் ஆமாம் கூட்டணி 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 மாற்றிருந்தாங்கன்னா நிச்சயமாக திமுக டஃப்பாக இருந்திருக்கும், புரிஞ்சுங்களா?
ம்
கூட்டணி மாற்றிருந்தாங்கன்னா டஃப்பாக இருக்கும்.
ம்
கூட்டணி மாற்றல, பிஜேபியே நேரடியாக வந்து டிடிவி தினகரன் பாமகவில் பிஜேபி கிட்டே அவங்க ஸ்ட்ரைட்டாக போயிட்டாங்க.
இறக்கி விட்டாங்க. ம்
ஸோ அதனால் அவங்க அவங்களுக்கு அப்போ அவங்களுடைய குறிக்கோள் இலக்கு வந்து நாடாளுமன்றம் கிடையாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
அப்போ அவங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி தான் போகிறாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள் எல்லாம் சரி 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 செஞ்சதாகத்தான் இந்த இந்த பொதுக்குழு செயற்குழு நமக்கு வந்து உணர்த்துது. ஏன்னா எதிர்த்து ஒரு இவருக்கு இவருக்கு போயிரு, வேலுமணி தனியாக பிரிஞ்சு போயிடுவார், தங்கமணி தனியாக பிரிஞ்சு போயிடுவார், சி வி சண்முகம் தனியாக பிரிஞ்சு போயிடுவார்லாம் நிறைய ரூமர்கள்லாம்.
இல்லை, ஆளாளுக்கு வந்து இபிஎஸ் அவர்களை நேரில் சந்திச்சு இதை வந்து முடிவு மாற்றணும், ஒரு ப்ரெஷர், ஏகப்பட்ட ப்ரெஷரை கொடுத்ததாகவும் ஒரு தகவல் செய்திகள் வந்துகிட்டே இருந்தது.
ஏன் ஒரு அரசியல் கட்சின்னா அழுத்தங்கள், உள்ள அழுத்தங்களும் இருக்கும், வெளி அழுத்தங்களும் இருக்குங்க.
உட்கட்சி பூசல் இருக்கும், உள்கத்து இருக்கும்.
இருக்கு. இது இது திமுக இல்லைன்னு சொல்லுவீங்களா, இல்லை அதிமுக இல்லைன்னு சொல்லுவீங்களா, பிஜேபி இல்லைன்னு சொல்லுவீங்களா? எல்லா கட்சிகளிலுமே இருக்கும். அதையெல்லாம் சரி செய்து ஒரு கட்டுக்கோப்பாக வந்து களமாட செய்வதுதான் தலைமையினுடைய அடிப்படை. அதை செய்கிறாங்களா இல்லையான்னு தான் பார்க்கணும், சரிங்களா? சின்ன சின்ன இதெல்லாம் வந்து சச்சரவுகள்லாம் பெருசாக்கிக்கிட்டு அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது அது அப்படிப்பட்ட உண்மையிலேயே அது ஒரு ஒரு பிளவை உண்டாக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னா அது வந்து விவாதிக்கலாம். நீங்கள் இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுக்குழு கூட்டத்தினுடைய தீர்மானங்களை வந்து செய்தித்தாள்கள் முதல் பக்கத்திலேயே வெளியிடுது. நம்ம அதையும் கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, இப்போ இப்போ என்னன்னா எதனால வந்து வந்து திமுக போல மற்ற கட்சிகள் போல
இப்போ திமுகவிற்கு எதிர்ப்பு அலை அதிகரிச்சிருக்குன்னு சொல்றீங்களா?
எதிர்ப்பு அதிமுக அதிமுக வலுவாக வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்றோம்.
வலுவா இருக்குன்றீங்க.
இப்போ ஏன் தெரியல, இல்லை ஏன்
ஸோ அப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒன் மேன் ஷோ மாதிரி அந்த பழைய ஸ்டேஜுக்கு வந்துட்டாருன்றீங்க.
ஒன் மேன் ஷோன்னு இல்லைங்க. அவர் வந்து தலைமை, எங்க ஒரு தலைவர்னா ஒன்னா ஒரு தலைவர் தான் அங்கே இருக்க முடியும், நூறு தலைவர் இருக்க முடியாதுல்ல ஒரு கட்சிக்கு. அப்போ அவர் ஒரு தலைவர், அப்போ தலைமை பொறுப்போடு அங்கே செயல்படுறாருன்னா அங்கே மேடையில் பேசினவங்கெல்லாம் வந்து எடப்பாடியாரை வந்து புகழ்ந்து கிட்டத்தட்ட வந்து சரி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது எப்படி வந்து அவர் ஒரு தலைவர் தலைமையை புகழ்வார்களோ அந்த மாதிரி புகழ்ந்திருக்காங்க, தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க அவரை பாராட்டி. ஸோ இப்போ அவர் வலுவாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ எப்படி கூட்டணி அமைக்க போகிறாங்க அவங்க, அதிலே சொல்லிட்டார் ஒரு சிறந்த கூட்டணியை அமைக்க போறேன்னு சொல்லிட்டார். அப்போ ஒரு கூட்டணிக்கான வேலையை போய் தொடங்கிட்டாங்க. அப்போ இது இது கிட்ட விஜயோட வரவு, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, இப்போ இது அப்புறம் வந்து விசிகா வந்து இப்போ விசிகா விடாமல், அதனால தான் வந்து இது ஏதாவது குளறுபடி ஆயிரும்னா விசிகா விடாமல் வச்சுட்டு இருக்காங்க.
ம்
ஸோ விசிகாவை பக்கத்தில் எடுத்து வச்சு விசிகாவில் வந்து அந்த குளறுபடி ஏற்படுத்தி நினைத்த ஆதவ் அர்ஜுனாவை வெளியேற்றி வச்சிருக்காங்க.
ம்
ஸோ அப்போ திமுக வந்து விசிகா கூட்டணியை விட்டு விடாது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நிலையில் அதிமுக வந்து சேர்க்கிற கூட்டணி தான் இந்த தேர்தலை தீர்மானிக்கும். கடந்த தேர்தலே நீங்கள் வந்து ச சட்டமன்ற தேர்தலில் குறைந்த வாக்குகள் வித்தியாசம் தாங்க ரெண்டு பேர்த்துக்கு. பிஜேபியோட இணைஞ்ச காரணத்தினால அவங்களுக்கு போன தடவை வந்து அடி வாங்குச்சு அதிமுக. ஸோ இந்த மாதிரி டஃப் ஃபைட்டாக தான் இருக்கும்.
ஓகே, எடப்பாடி அவர்களோட ஓவரால் ஸ்பீச் ஆஸ் அ பத்திரிகையாளராக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை நல்ல
ஏன்னா நம்ம வந்து ஜெயலலிதா அவர்கள் ஸ்பீச்சை பார்த்துருக்கோம். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு, ஒன்று ஒன்றரை வருஷன்றது அது அது இப்படின்றதுக்குள்ள போயிடும். சரி, அவரோட ஸ்பீச் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த முக்கிய நாளிதழ்கள் அனைத்துமே வந்து கவர் ஸ்டோரியா ஃப்ரண்ட் பேஜில் போடுறாங்க. ஸோ இது எப்படி பாக்குறீங்க? இதை இதை வந்து ஆளும் அரசு பார்த்துக்கிட்டு தானே இருப்பாங்க.
நிச்சயமா அது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். அது ரெண்டாவது வந்து அரசியலுங்கிறது ஒரு கேம் தாங்க. எவ்வளோ வருஷம் இவங்க தாக்கு பிடிப்பாங்கன்னு தெரியும், அடுத்து தமக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு தெரியும். அதை அதையெல்லாம் தாண்டி புதுசாக மீண்டும் வந்து இந்த போட்டி களத்துக்குள்ளே வந்து ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக என்ன பிரச்சனைன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து இதில் அதிமுகவினுடைய இதெல்லாம் வெளியில் வர்றதில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்லேயும் அதை வெளில வரல. இந்த சமூக ஊடகங்கள் தான் மக்கள் அதிகம் சார்ந்திருக்காங்க. இது எல்லாவற்றிலுமே திமுக வலுவாக இருக்காங்க,
சமூக ஊடகங்கள்ல வந்து கட்சிகளும் அதை தான் சார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் கையில தான் இருக்கு,
சார்ந்திருக்காங்க. இப்போ இப்போ நீங்கள் இப்போ பத்திரிகை ஊடகங்கள் அப்படிங்கிறது திமுக வந்து தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் கையில் தான் வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க.
கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்றீங்க.
அது வந்து வெளிப்படையாகவே எல்லாத்துக்குமே தெரியும்.
ஸோ இதே நீங்க சொல்ற மாதிரி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஊடகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறது ஒரு வழக்கம் தானே.
கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது வேற, முழுமையாக எடுத்துக்கிறது வேற, ரெண்டு இருக்கு.
But there's a lot of difference between எடுத்துக்கிறது நான் சொல்றதுதான் நீ கேட்கணுன்றது அது வேற.
கட்டுப்பா ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு அஞ்சு குடம் தண்ணி எடுத்துக்கிறேன் அப்படின்னா பரவாயில்ல, கிணத்துக்கே சாவி போட்டு பூட்டி ச சாவி கையில் வச்சுட்டிங்கன்னா அது கட்டுப்பாடு இல்லை, அது கையில் எடுத்துக்கிறது.
ஸோ எந்த நியூஸை போடணும் போடக்கூடாதுன்னு இது பண்ண அழுத்தம் கொடுக்குறது
எஸ், அவங்க அவங்க நினைக்கிறதா செய்திகளாக வரும். ஆனால் அது அது திமுகவுக்கு தான் அபாயம். நான் பல முதலே ஏற்கனவே கட்டுரை எழுதியிருக்கேன். ஏனென்றால் வெளியில் என்ன நடக்குதுன்னே தெரியாம புகழ்வாடிகளை துதிவாடிகளுடைய ஊடகங்களை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்தா அவருடைய கணக்கு தவறாயிரும். கலைஞர் அப்படிலாம் பண்ண மாட்டார். கலைஞர் அதெல்லாம் அதெல்லாம் பேச முடியாது.
இல்ல. அந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு ஆட்சியாளர்கிட்ட அது இல்ல இல்ல. இப்ப கலைஞர்கிட்ட போய் ஒரு திட்டம், இப்ப நாலு பத்திரிகையாளரும் வச்சிருப்பாரான், ஒரு நாலு பேர் வச்சிருப்பாரான், நாலு பேரை கேட்பாரான், சூப்பரா இருக்கு இந்த திட்டம் அந்த ஊர்ல நல்லா இருக்குன்னாங்க, இந்த திட்டம் வட மாவட்டத்துல நல்லா இருக்காங்கன்னா அப்ப எடுத்து ரிப்போர்ட்டை கையில காட்டுவாராம்,
ஆமாம், அவர் வந்து நாலு நாலு அறிக்கை நாலு நாலஞ்சு அறிக்கை வாங்குவாருங்க.
வச்சிருப்பாரான். இவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்கு இதுல வந்து.
ம் ம்
அப்ப இந்த சொம்பு அடிக்கிறவங்கள பக்கத்துல வச்சுக்க மாட்டாராம்.
ஆமாம், இருக்க முடியாது.
ஸோ ஜெயலலிதா அவர்கள்ட்ட வந்து பக்கத்துல போய் சொல்லவே முடியாது.
ம்
ஆனா she will take a good decision.
ஆமாம்.
ஒரு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா இன்றைய ஆட்சியாளர்களுக்கு வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல், கூட இருப்பவர்கள் எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர்னு கைத்தட்டிட்டே இருக்கிறதா ஒரு
இன்ன அவங்க ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கும் ஊடகங்களை வைத்து
இதை வச்சு நம்ம பப்ளிக் மைண்ட் செட்டை மாத்திடலாம்னு நினைக்கிறாங்க.
பப்ளிக் மைண்ட் செட் மைண்ட் செட்டை மாற்றினா அது பரவாயில்லைங்க, அது ஒரு முயற்சிலாம்.
தங்களை தாங்களே
தலைமையே வச்சுட்டாங்க, நம்ப வச்சுட்டாங்க, எல்லாமே சரியா நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற போல.
அருமையா இருக்கு.
ஸோ தலைமை என்ன நினைச்சிட்டு இருக்குது அப்படின்னா, திமுக தலைமை மிகச்சிறந்த ஆட்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம், மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பது இந்த ஊடக ஊடகங்களை பார்த்து ஒரு பிழையான ஒரு புரிதல் இருக்காங்க. அதுதான் இப்போ அதிமுகவுக்கு வந்து பெரிய அட்வான்டேஜாக இருக்கு, நாம் தமிழருக்கு இருக்கு, விஜய்க்கு அதான் இருக்க போகுது.
இப்போ விஜய வந்து யாருமே எதுவும் பேசலன்னு நினைச்சாதான் முக்கியமா அதிமுக விஜய் கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்கள் அரசியல் பொறுத்த வரைக்கும் வந்து குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி பண்டார கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாஜகவோட கூட்டணி அமைச்சர், அமைச்சர் பதவிகளே வாங்கினார். ஆனால் அரசியல் அதனால நீங்கள் அதெல்லாம் சொல்ல முடியாது. கேட்டால் என்னன்னா இந்தியாவை காப்பாற்றுவதற்கு ஒரு வழி இல்லை அப்படின்னாரு அவர்.
நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
ஆமாம், இல்லை ஒரு ஆட்சி கவிழுது, அதை நான் போய் தாங்கி பிடிச்சேங்கிற மாதிரி சொல்லிட்டார். அது what ever it is, நீங்கள் அவங்களோட கூட்டணி தானே, அதனால இது எதுவுமே நம்ம வந்து சொல்ல முடியாது இந்த முறை. ஆனால் பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்காது, அது மட்டும் உறுதி. ஏன்னா கடந்த காலத்தில் வந்து சூடுபட்டாங்க. ஸோ இப்போ வந்து நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்கா இருக்குது, அதை நோக்கி தான் போவாங்க.
ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை தொடர்ச்சியா பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி ஜோன், வணக்கம்.